Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான kothamalithokku recipe தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துருக்கேங்க. இது வந்து நல்லா பெரிய கட்டாகவே இருக்குது. இப்போ இதை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்டு பகுதியை வந்து கொஞ்சமாக அறுத்து எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்த இலைகளெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதை அதிகமாக செஞ்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. ஹாஸ்டலில் யாராவது இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வேறு ஏதாவது thokkurecipe வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேங்க, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கும்போது வதங்கி வந்துடுங்க நல்லா. அதுக்காக கொஞ்சம் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதில் மண் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்துடும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் இருக்காது. நல்லா வடித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவலில் வந்து அதை போட்டு நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் இருக்காது, நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வதக்கணும்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா உதிரியாகவே வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பு வச்சு அளந்து எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி கிடச்சிருக்கு. கொஞ்சம் அழுத்தி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேறு ஒரு தட்டத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம மற்ற பொருட்களையும் அளந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு வரமிளகாய் எடுத்துருக்குங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. நல்லா உதிர்த்து போட்டிங்கன்னா உங்களுக்கு 1/4 கப் அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு 2 தடவை அலசி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். புளியில் வந்து சுத்தமாக அந்த நார் பகுதியெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைச்சி எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும்.
இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், புளி மூழ்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும், இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை நல்லா ஆறுனதும் நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு தட்டுற உரலை சேர்த்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மிளகாய் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாய் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ நல்லா வறுபட்டதும் இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கொத்தமல்லி எந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சுன்னு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் இதையும் நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வரட்டுங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம கடாய் வச்சு 1 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் 4-5 சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கடைசியாக ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த எண்ணெயோட சூட்லேயே பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இது நல்லா ஆறி வரட்டுங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகாய் கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல மிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாய் நல்லா அரைப்பட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த புளியை சேர்த்துக்கலாம். புளி வந்து நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சுங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. தண்ணி சேர்க்காம நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி விழுத நம்ம தாளிப்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறமா சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பொடியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நம்ம எண்ணெய் வந்து சேர்த்துருக்கங்காட்டி கெட்டு போகாதுங்க. அதனால் நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி இல்லாத ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.